தென்கிழக்கு தேன் சிட்டு செம்பருத்தி பூ மொட்டு செல்லம் கொஞ்சுதே தாலாட்ட. எத்தனையோ காலம் வாராத வானவில் வந்தது போலி பேச, உச்சியில நீந்தும் ஆகாச மீனென துள்ளிடுதே உன் ஆசை.
விருதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து நல்ல உள்ள ஆசிரியர்களுக்கும், இன்னும் தேர்ந்தெடுக்கப்படாத நிறைய ஆசிரியர்கள் நம் ச- நம் ஆசிரியர் சமூகத்தில் உள்ளார்கள்.
மழை அடிக்கும் பூஞ்சிரிப்பில் செடி முளைக்கும் நான் பூவாக,
அவர்களையும் கண்டு அவர்களும் இது போன்று விருதுகளை பெற வேண்டும் என்று இந்த தருணத்தை நான் கேட்டுக்கொண்டு, எனக்கு விருதுகளை அளித்து பெருமைப்படுத்திய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெயில் அடிக்கும் நாள் வரைக்கும் கொடை பிடிப்பேன் உன் தாயாக.
மேலுமே ஒன்றாம் வகுப்பு மாணவன் மணிகண்டன் சொன்னான், கடன்காரன் சொல்றேன், இந்த கடனை நான் என்று திருப்பி தரப்போகிறேன் என்ற ஒரு அர்த்தத்துல தான் நான் அந்த பிள்ளைக்கு வந்து சொல்லிட்டு இருப்பேன். எப்பவும் என்னை மறக்காத, எனக்காக என்ன செய்வாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு ஓடி ஓடி வந்து கேட்பாங்க. ஒன்னாவது பையன் முதல்ல உள்ள ஓடி போய்.
செல்லம் கொஞ்சுதே தாலாட்ட.
அப்போ முருகன் சாரு, ஏழுமலை சார்லாம் இங்கே இருந்தாங்க. அப்போ அந்த பதக்கங்களை சான்றிதழ்களை வரிசையாக அடுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சார் நீங்களும் வாங்க அடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. எனக்கு என்னுடைய ஃபோட்டோ பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா இவங்க லிஸ்ட் வெளியிடவே இல்லை. என் இன்விடேஷன் மட்டும் தான் வாட்ஸ்அப்பில் வந்துச்சே தவிர யார் யார் இதில் விருது வாங்க போகிறாங்கன்ற லிஸ்ட் வந்து வரவே இல்லைங்க சார். சரி அப்படியே அடிக்கடி நம்ம ஃபோட்டோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிக்கிட்டே இருந்தேன். ஒரு சில ஃபோட்டோஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. காரணம் என்ன, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள், எனக்கு தெரிஞ்ச ஆசிரியர்கள். அப்புறம் என் ஃபோட்டோ பார்க்கும்போது சந்தோஷமா இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி ஒரு ஃபோட்டோ பார்த்த உடனே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் ஆயிடுச்சு. அது யார் அப்படின்னா எனக்கு ஒன்றாவது கிளாஸ் எடுத்த எங்க லதா டீச்சர்.
உண்மையா அவருடைய அந்த சர்டிஃபிகேட் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இன்றைய நாள் என்னால மறக்க முடியாத ஒரு நாளாக இந்த ரோட்டரி கிளப் ஆஃப் எல்லாரும் எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ஏன்னா எல்லாரும் இங்க மென்ஷன் பண்ணும்போது ஒன்றாம் வகுப்பு ஆசிரியர்களை மென்ஷன் பண்ணாங்க. நிச்சயமா அது உண்மைதான். ஆஹ் நான் எங்க டீச்சருக்கு வந்து டெய்லியும் எங்க வீட்டுல இருக்கிற தின்பண்டங்கள் எப்பவுமே கொடுப்பேன். முறுக்கு, அதிரசம் என்ன செஞ்சாலும் எப்பவுமே கொடுத்துருவேன். டெய்லியும் கொடுக்கறதுனால அவங்க வரும்போதே சொல்லுவாங்க, வந்துட்டான் கடங்காரன், கடங்காரன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் இன்னைக்கு சொல்றேன், நான் தான் நன்றி கடன் பட்டிருக்கேன் டீச்சர். இங்க நிக்கிறதுக்கு நான் தான் உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். Thank you so much teacher. டீச்சருடைய மாணவனா நான் இங்க நின்று பேசுறதுக்கு ஒரு சாட்சியா நான் இங்க இருக்கேன். இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆசிரியருடைய சாட்சிகளும் இந்த உலகம் முழுவதும் பரவி இருக்காங்கன்றது தான் நிதர்சனமான உண்மை. இங்க மேடையில வீற்றிருக்கவங்க, இந்த ரோட்டரி கிளப்ல அங்கம் வகிக்கிறவங்க, இங்க இருக்கிற எல்லாருமே அதனுடைய சாட்சிகள் தான். அந்த வகையில உண்மையாவே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நாள் என்னால மறக்க முடியாத ஒரு நாளாக அமைச்சு கொடுத்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி sir.
வழி மறந்தே நீ கூத்தாடு.
Thank you so much.
பனங்கருக்கும் பால் சுரக்கும் வலி மறந்தே நீ கூத்தாடு.